தங்கத்தை காலில் அணிந்தால் அவ்வளவுதான். யாராவது அணிந்திருந்தால் இந்த பதிவை பார்த்து மாற்றிக் கொள்ளுங்கள். பொதுவாக முன்னோர்கள் எல்லோரும் கூறுவது உண்டு, அதாவது தங்கத்தை இடுப்புக்கு கீழ் அணியக்கூடாது என்று அவர்கள் கூறுவதெல்லாம் அர்த்தமில்லாமல் இல்லை. சிலர் கூறுவார்கள், தங்கத்தின் மதிப்பு தெரியாமல் காலில் கொலுசாக அணியக்கூடாது, அது தங்கத்தை அவமதிப்பதற்கு அர்த்தம் என்று. அதுவும் ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் இதில் அறிவியல் படி என்ன கூறுகிறார்கள் தெரியுமா? காலம் காலமாக தங்கத்தால் ஆன கொலுசு மற்றும் மெட்டியை காலில் போடக்கூடாது என நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் கூறுவார்கள். நாம் அணிந்து கொள்ளும் அணிகலன்கள் நம் உடலுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கின்றன. அந்த வகையில் நம் முன்னோர்கள் அணிகலன்கள் பற்றிய பல விடயங்களை அறிவியல் மற்றும் ஆன்மீக ரீதியாக வகுத்து வைத்துள்ளனர். நாம் இந்த பதிவில் தங்கத்தால் செய்யப்பட்ட கொலுசு மெட்டி அணியலாமா என காண்போம். தங்கம் மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது என்று நம் அனைவருக்கும் தெரியும். அதுபோல நவகிரகங்களில் நன்மைகளை கொடுக்கும் குரு பகவானின் அம்சமாகவும் தங்கம் பார்க்கப்படுகிறது. அதனால்தான் ஒரு சிலர் ஒரு கிராம் தங்கம் வாங்கினாலும் குரு ஓரையில் பார்த்து வாங்க வேண்டும் என்று கூறுவார்கள். மகாலட்சுமி மற்றும் குருவின் அம்சமாக தங்கம் பார்க்கப்படுவதால் அதை காலில் அணிவது கடவுளை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. எனவே காலில் தங்கத்தால் செய்யப்பட்ட அணிகலன்கள் அணியக்கூடாது என கூறுவார்கள். நம் உடலில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு நவகிரகத்தால் ஆளப்படுவதாக நம்பப்படுகிறது. இதில் நம்முடைய கால் பகுதி சனி கிரகத்துடன் தொடர்புடையது. நன்மைகளை கொடுக்கும் குரு பகவான் தங்கத்தின் அம்சமாக கருதப்படுகிறார். குரு பகவானும் சனி பகவானும் பகை கிரகங்கள் என்பதால் தங்கத்தால் செய்யப்பட்ட கொலுசு மெட்டி காலில் அணிந்து கொள்வதால் அது ஒருவருக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. மேலும் ஆன்மீக ரீதியாக மட்டுமல்லாமல் மருத்துவ ரீதியாக தங்கம் ஒருவருக்கு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அதனால்தான் தங்கத்தை இடுப்புக்கு மேலும் வெள்ளியை இடுப்புக்கு கீழும் அணிந்து கொள்ள நம் முன்னோர்கள் பரிந்துரைத்தார்கள். தங்கத்தை காலில் அணிந்து கொள்வதன் மூலம் எதிர்மறையான ஆற்றல் கிடைக்கிறது. வெள்ளி குளிர்ச்சியான பொருள் என்பதால் அதை காலில் அணிந்து கொள்ளலாம். இதனால் உடல் சூடு குறைக்கும். தங்கமானது தன்னம்பிக்கை உணர்வதை தரும் சக்தி கொண்டது. நீங்கள் தங்க மோதிரம் அல்லது தங்க சங்கிலி அணிபவராக இருந்தால் நிச்சயமாக சில விஷயங்களில் உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். இதை கருத்தில் கொண்டே நம் முன்னோர்கள் தாலியை தங்கத்தில் செய்யும் மரபை உண்டாக்கினார்கள். தங்கத்திற்கு தெய்வீகத்தன்மை உள்ளது. தங்கத்தை லக்ஷ்மியை போன்று பார்த்து காரணத்தால் தான் தங்கத்தை காலில் அணிவதற்கு அன்றைய காலத்து மக்கள் விரும்பவில்லை. மேலும் தங்கத்தை காலில் அணிந்தால் செல்வம் குறைந்துவிடும் என கூறப்படுகிறது. தங்கத்தை நம் உடலில் ஒவ்வொரு பகுதியிலும் வைக்கும் போது உடல் சில நன்மைகளை பெறுகிறது. காதில் தங்கம் இருந்தால் கழுத்து நரம்பு வலுவாக இருக்கும். மோதிர விரலில் தங்கம் இருந்தால் கருப்பையும் வெந்துவும் வலிவடையும்.
ஆனால் காலில் தங்கம் இருந்தால் வாத நரம்புகள் தூண்டிவிடப்பட்டு உடலில் வீக்கமும் வலியும் ஏற்படுகிறது என மருத்துவத்தில் கூறுகிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் வாதத்தை கட்டுப்படுத்தி சமமாக வைக்கும் வெள்ளியை காலில் அணிந்து வந்தார்கள். இதுவே காலில் தங்கம் அணியாததன் ரகசியமாகும். உடலில் எல்லா பகுதிகளிலும் எல்லா தங்கத்தை அணிவது கூடாது. இப்படி அணிந்து கொள்வதால் உடலில் உஷ்ணம் அதிகமாக வெளிப்படுகிறது. இதனாலே காலில் வெள்ளிகளை அணியச் சொல்கிறார்கள். மேலும் தங்கம் என்பது மகாலட்சுமியின் அம்சம்தான். அதை நாம் கழுத்தில் மங்களகரமான மிகவும் முக்கியமான தாலியாக அணுகுகிறோம். இப்படி உள்ள தங்கத்தை காலில் அணிந்தால் நாம் தங்கத்தின் மதிப்பை உணரவும் மாட்டோம், தங்கத்தை அவமதிப்பதாகவும் தோன்றும். காலில் அணிவதால் சில உடல் ரீதியான பிரச்சனைகளும் ஏற்படும். எனவே இனிமேல் நீங்கள் காலில் தங்கம் அணிய வேண்டுமா வேண்டாமா என்று யோசித்துக் கொள்ளுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.